ஹாய் குட்டீஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Smart Kutty TV. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic parts of the computer. CPU, CPU, monitor, monitor, mouse, mouse, printer, printer, keyboard, keyboard, speaker, speakers, scanner, scanner, laptop, laptop, pendrive, pendrive. நான் கம்ப்யூட்டரில் ஒரு பார்ட்ஸ் சொல்கிறேன், கண்டுபிடிக்கிறீங்களா? மவுஸ், மவுஸ் கண்டுபிடிச்சிட்டிங்களா? எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? இந்தா இருக்குது மவுஸ், இந்தா இருக்குது மவுஸ். நான் கம்ப்யூட்டரில் இன்னொரு பார்ட்ஸ் சொல்கிறேன், கண்டுபிடிக்கிறீங்களா? ஸ்பீக்கர், ஸ்பீக்கர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஸ்பீக்கர் இங்கே இருக்குது.